எல்லாருக்கும் வணக்கங்க. நான் யுவராஜோட அம்மா ரத்தனம் பேசுகிறேங்க. நெல்லையில் காதல் திருமணம் செஞ்சு வச்சதால கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தை பெண் வீட்டார் அடித்து உடச்சிட்டாங்கன்னு சாதி மறுப்பு திருமணம் செய்யறவங்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும்னா, சாதி ஆணவ படுகொலையை தடுக்கிறதுக்கு தனி சட்டப்பிரிவு கொண்டு வரணும்னா கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் குரல் எழுப்புறாங்க. அந்த குரலை ஆதரித்து பல சமூக நீதி போராளிகளும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. உச்சபட்சமா தமிழ்நாட்டோட மாண்பிற்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களே சட்டசபையில பேசியிருக்கிறாரு. என்ன பேசியிருக்கிறாரு? சாதி மறுப்பு திருமணத்தை முறைப்படி வக்கீல்கள் வச்சு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி பேசும்போது என் மகனோட வழக்கை பற்றியும் பேசியிருக்கிறாருங்க. அது அப்புறம் பேசுகிறேங்க. ஐயா, இப்போ நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன். ஒரு குழந்தைய பெற்று கண்ணுக்கு கண்ணா வளர்த்து ஆளாக்கி அந்த பொண்ணு தான் தன்னோட உலகமே அப்படின்னு நம்பி இருக்கிறவங்களோட பொண்ணை பிரித்து மனசை கெடுத்து எவனோ ஒருத்தனுக்கு கட்டி வச்சு அந்த குடும்பத்தோட நிம்மதியை வேரோட சாய்க்க நினைக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க செய்யற வேலையால தான் கோவப்பட்டு தான் இந்த செயல் நடந்திருக்குது அப்படிங்கிறது ஏங்கய்யா யாருமே பேசல? எங்கய்யா இருந்து வந்தது சாதி? அஞ்சு அறிவு படைச்ச நாய், பூனை, யானை எல்லாமே தன்னோட குட்டியை யாராவது தாக்க வந்தா அது சாதி வெறியில தடுக்குமா, இல்ல தாய் பாசத்தோட அது அடுத்தவங்களை தாக்கி தான் குழந்தைய அரவணைக்குமா ஐயா? இதுக்கு பதில் சொல்லுங்க ஐயா. இது தாய் பாசமா இல்ல சாதி வெறியா? கல்யாண வயசு வந்த ஆணை பொண்ணை பெத்து வளர்த்தி தன்னோட சுகத்தை பார்க்காம அதுங்களுக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்யறதுக்காக சொத்தை வித்து கடனை வாங்கி தான் சுகத்தை பார்க்காம தான் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு வளர்த்துறவங்கள யார் கூட வேணாலும் ஓடி போகலாம் அப்படின்னு சட்டம் போடுறீங்க. ஆனா பெத்து வளர்த்தவங்க நிலைமை என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருக்கிறீங்களா ஐயா? நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறவங்கள, இந்த நிலைமையை பத்தி யாராவது பேசியிருக்கிறீங்களா வெளியில? ஒரு குழந்தைய எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துறாங்க, இந்த மாதிரி அவங்க கூட வேணாலும் ஓடலான்னு சட்டம் போடுறீங்க, பெத்தவங்க நிலைமை என்ன ஆகும்னு ஏன் யாருமே பேச மாட்டேங்கிறீங்க வெளியில? அதை யோசிச்சு பேசுனா இந்த மாதிரி ஒரு சட்டமெல்லாம் கொண்டுட்டு வருவீங்களா ஐயா? நான் ஒன்னே ஒண்ணு உங்களை கேக்குறேன். இந்த மாதிரி ஒரு சட்டத்தை எழுதி கொடுக்கறவங்க முட்டாளாதாயா இருக்க முடியும், அறிவாளியா இருக்க முடியாது. இப்ப நான் அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன்.
பட்டியல் இனத்துல பல பிரிவுகள் இருக்குது. அந்த பிரிவுகள்ல ஏதாவது ஒரு திருமணத்தை நடத்தி இந்த மாதிரி தமட்டை அடிச்சிருக்கிறீங்களா? அப்படி செய்யலையே. அப்படி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. ஏன் அதை உன்னால செய்ய முடியல? பட்டியல் இனத்துக்குள்ள கலந்து திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்ற தைரியம் உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, சாதி மறுப்ப பேசுற யாராலையுமே இத பேச முடியாது. ஏன் பதில் சொல்லுங்க? யாருமே வாய் பேச மாட்டீங்களே. ஐயா, எங்க பிரச்சனை வந்து சாதியில இல்ல. எங்க வீட்டு பொண்ண மனசை கெடுத்து அந்த வாழ்க்கையவே சீரழிச்சு சாவை விட மோசமான ஒரு நிலைக்கு எங்க வாழ்க்கையை சீரழிச்சு திணிக்கிறாங்களே, அதனோட எதிர்வினையே தவிர இங்க சாதி பிரச்சனை இல்லை. இந்த சாதி சொல்லிக்கிட்டு பல பேரு பல குடும்பங்களை சீரழிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அவங்கள திருந்த சொல்லுங்க ஐயா, சாதி பிரச்சனை வரவே வராது. நீங்க இப்ப ஆபீஸ்ல வந்து உடஞ்சு கிடக்கிறத மட்டும்தான் பார்த்துருக்குறீங்க. உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன், இதை பாருங்க. இந்த வீடியோவும் அதே ஆபீஸ்ல எடுத்தது தாங்க. இந்த வீடியோவை பாருங்க.
இப்படி பண்ணுறியம்மா, உனக்கு கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா? ஆ, இல்ல விருப்பப்பட்டதுல இருபத்தி ரெண்டு வயசு பேர் சேர்த்து வைப்பியாம்மா? மூணு நாள் நைட்டு தங்க வைக்கிறியம்மா? இதெல்லாம் என்னம்மா சொல்லி நீ படிச்சிருக்க? நீ படிச்ச வக்கீல் சொல்லி தான் எனக்கு தெரியும். என்னம்மா நியாயம்?
எப்படியாவது தன் பிள்ளைய காப்பாத்தணுங்கிற ஆவலோட அந்த பொண்ணை பெத்தவங்க யாருன்னே தெரியாதவங்க காலை புடிச்சு கெஞ்சறாங்க. இப்ப அந்த குடும்பத்தோட மான மரியாதை எப்படி செதஞ்சு கிடக்குதுன்னு பாருங்க. அந்த பொண்ணோட குடும்பத்துக்குள்ள இருக்கிற சந்தோஷத்தை உடைச்சி சுக்கு நூறா வீசினதுக்கு அப்புறம்தான் அந்த ஆபீஸ்க்குள்ள இருக்கிற சேரு டேபிள்லாம் உடஞ்சிருக்குது. ஆபீஸ் சேரு டேபிள் எல்லாம் உடைச்சவங்க குற்றவாளின்னா அதை செய்ய தூண்டுன கட்சிக்காரங்க நல்லவங்களா? நீங்க கேளுங்கய்யா. விலங்குகளுக்கு இருக்கிற உணர்வு கூட மனுஷங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுதா ஐயா உங்க சட்டம்? உணர்ச்சி இல்லாத பர்னிச்சர் பொருள் எல்லாம் விலை கொடுத்து வாங்கிடலாம், ஆனா எங்க பொண்ணோட மான மரியாதையை விலை கொடுத்து வாங்க முடியுமா? இப்ப சொல்லுங்க ஐயா உங்க நியாயத்தை. இப்ப மாண்புமிகு ஸ்டாலின் ஐயாவை பார்த்து நான் கேக்குறேங்க ஐயா, இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சட்டசபையில பல வழக்குகளை பத்தி பேசின நீங்க நாமக்கல் மாவட்டம் கோகுல்ராஜ் வழக்குல கவனம் செலுத்தி சரியான தீர்ப்பு எங்க ஆட்சியில தான் வழங்கப்பட்டிருக்குதுன்னு பேசுனீங்களே ஐயா, அதை எழுதி கொடுத்த புண்ணியமா யாரு? யாரா வேணா இருக்கட்டும், ஒரு நாட்டோட முதலமைச்சரான நீங்க ஒரு தப்பான தகவலை எப்படி சட்டமன்றத்துல பதிவு பண்ணுவீங்க? நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் ஐயா கொடுத்தது பேரு தீர்ப்பா?
தன்னோட நேர்மைக்காக உயிரை பறிகொடுத்த அந்த பட்டியலின பெண்ணோட சாவுக்கான மர்மம் வெளியே வரக்கூடாதுன்னு தான் அதிகாரத்தை ப தவறா பயன்படுத்தினதை நீங்க நியாயப்படுத்துறீங்களா ஐயா? எந்த தப்புமே செய்யாம ஒன்பது வருஷமா பல பேர் ஜெயிலில் இருக்க காரணமானது உங்களை மாதிரியே போன ஆட்சியிலும் ஓட்டு வங்கிக்காக சிலர் மூடி மறைச்ச தப்பத்தான் நீங்களும் செய்யறீங்களா ஐயா? ஸ்டாலின் ஐயா அவர்களே, உங்களை நேருக்கு நேராக நான் ஒரு கேள்வி கேட்குறேன். ஒன்பது வருஷமா எந்த குற்றமும் தெரியும் செய்யாம ஜெயிலில் இருக்கிறவங்களுக்கும் கொடுத்த தண்டனைக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. ஆனா டிஎஸ்பி விஷ்ணுபிரியாவை உயர் அதிகாரிங்க சட்ட விரோதமான முறையில் அவங்கள பயன்படுத்தி இந்த கேஸை விசாரிச்சதுனால தான் அவங்க தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. இந்த உண்மையை விசாரணை நீதிமன்றத்தில் ஆதாரபூர்வமாக கொடுத்தோமோ, இரண்டு நீதிமன்றத்திலையும் நிரபராதிகளுக்கு தவறான தீர்ப்பு தான் கொடுக்குறோன்னு தெரிஞ்சே கொடுத்துருக்குறாங்க. நிரூபிக்க நாங்கள் தயாராக இருக்கோம். விசாரணை ஆணையம் அமைக்க நீங்க தயாரா? ஐயா, கூடிய சீக்கிரம் உங்ககிட்ட நேரடியாக மனு கொடுக்க வர்றோம். நீங்க பேசுற சமூக நீதிங்கிற வார்த்தையில உண்மை இருந்தால், நீங்க சட்டசபையில பேசுனது உண்மையா இருந்தால் ஐயா, நீங்க நீதி விசாரணை மக்கள் எல்லாரும் பார்க்கும்படி வைக்கிறோம். சட்டசபையிலையும் நீதிமன்றத்திலையும் ஆணவ படுகொலை ஆணவ படுகொலைன்னு பேசுறீங்களே, இந்த வார்த்தை யாருக்கு மிக சரியா பொருந்தும்னு தெரியுமாங்க ஐயா? அமைதியா இருக்கிற ஒரு குடும்பத்தை தன்னோட சுய லாபத்துக்காக அழிக்கிறாங்களே, அந்த ஜாதி வெறி பிடிச்ச நாடக காதல் செய்யறவங்களுக்கு தான் இந்த வார்த்தை பொருந்தும். உண்மையிலேயே பாவப்பட்ட பட்டியலினத்து மக்கள் முன்னேறணும்னு உங்களுக்கு ஆசை இருந்தா, ஓட்டு வங்கிக்காக சிலரை நீங்க வளர்த்து விட்டுருக்கிறீங்களே, அவங்கள புடிச்சு புடிச்ச சிறையில் அடைங்க ஐயா. ஜாதிங்கிற பிரச்சனையே வராது. நன்றிங்க ஐயா.